உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
பன்னாட்டு அரிமா மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நான்கு எல் சார்பாக லயன்ஸ் கிளப் ஆஃப் மெட்ராஸ் ராயபுரம் மற்றும் எங்கள் மாவட்டத்தின் இருபத்தி ரெண்டு லயன்ஸ் கிளப்புகள் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தீபாவளி கொண்டாட்டத்தை சென்னை எக்மோர் வெஸ்டின் பார்க் ஹோட்டலில் Charter Governor of our District P M J F Lion M R Sivakumar தலைமையில் ராயபுரம் அரிமா சங்கத்தின் தலைவர் லயன் சத்தார் இப்தியார் டிசி நிகழ்ச்சியை முறைப்படி துவக்கி வைத்தார். நடுவர் டாக்டர் நெல்லை சுப்பையாவின் வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா பட்டிமன்றம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் P M J F Lion G Saleem R C region chairperson இரண்டு பள்ளிகளுக்கு லேப்டாப்பை வழங்கினார் மற்றும் இருபத்தைந்து கிலோ அரிசி மூட்டை பதினைந்து பேருக்கு வழங்கினார்கள். மேலும் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ராயபுரம் அரிமா சங்கத்தின் தலைவர் லயன் சத்தார் இப்தியார் டிசி நிகழ்ச்சியை முறைப்படி நிறைவு செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஆளுநர்கள், முன்னாள் ஆளுநர்கள், மாவட்டத்தின் இருபத்தி ரெண்டு லயன்ஸ் கிளப்பின் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், லேடி லைன் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு ராயபுரம் அரிமா சங்கத்தின் முன்னாள் தலைவர் வழக்கறிஞர் லயன் ராஜன் உறுதுணையாக இருந்து நடத்தியிருந்தார்.
தீபாவளி திருநாளை நம் உள்ளங்களிலே தீபத்தை ஏற்றி ஒளி ஒளிபெற இன்று அரிமா சங்கம் ராயபுரம் சங்கத்தின் சார்பிலே இன்று நமது மா எல் மாவட்டத்திலே மிகவும் அருமையாக ஏற்பாடு செய்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
பட்டிமன்றத்துக்கு நடுவராக வந்திருக்கும் நெல்லை சுப்பையா அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த பெருமைப்படுகிறேன். நெல்லை இ சுப்பையா அவர்கள் எம்ஏ எம்பில் பிஹெச்டி முடித்து ஜெயா டிவியில் தினமும் தெரிந்தும் தெரியாதே என்ற நிகழ்ச்சியை மூன்று வருடமாக மேலாக வழங்கி வருகிறார்.
நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிற அந்த நல்ல உள்ளங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்ப்போம். என்னுடைய பணிவான வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில பேரை சொல்லி என்னால் அழைக்க முடியும். அந்த அளவுக்கு என்னோட ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட என்னுடைய வளர்ச்சியில மிக முக்கியமான காரணமானவர்கள் அவங்க அப்படிங்கிறத நான் நன்றியோட நான் நினைச்சு பார்க்கிறேன். அந்த காலத்துல எப்படி மன்னர் வந்து புலவர்களை கவிஞர்களை ஆதரிச்சாரோ அது மாதிரி வளர்ந்து வரக்கூடிய எங்களை போன்ற கலைஞர்களை ஆதரிக்கிறதுல அரிமா சங்கத்துக்கு நிகர் உலகத்திலேயே இல்லை என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல மனிதர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் வந்து என்னை அழைத்த திரு ராஜன் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துன்னு பார்ப்போம். மகிழ்ச்சி. ஒரு சரவெடி மாதிரி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்காங்க பாருங்க. ஒரு நல்ல ரவுண்ட் அப்ளாஸ் கொடுக்கலாமா அவங்க எல்லாருக்கும்? ஒரு நல்ல கைத்தட்டல்.
அரங்கம் முழுவதும் நிரம்பி இருக்கிற எங்களுக்கெல்லாம் கைத்தட்டுவதற்கென்றே கைகளோடு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கம்.
இங்க பாதி பேர் கையில கிளாஸ் இருக்கு, கை தட்ட முடியாம. நான் சொல்றது இந்த கிளாஸ் சார், நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. ஆ
உங்களுடைய கைகள் எல்லாம் சுத்தமாக இருப்பதை போல அடிக்கடி சத்தமாக இருப்பதையும் இந்த மேடை விரும்புகிறது. அத்தான், உங்களுக்கு என் மேல இவ்வளவு பாசமான்னு கேட்டேன். அதுக்கு அந்த மனுஷன் சொல்றாருங்க, ஏமா வர வர கம்பெனில பிரச்சனை ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு, ஒவ்வொரு டைமும் பிரச்சனை ஜாஸ்தி ஆகும்போது டக்குன்னு போன் எடுப்பேன், உன் போட்டோ பார்ப்பேன், இதை விட வாழ்க்கையில எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்னு போயிருவேன் அப்படின்னாரு.
ஆ
வைரமுத்து பிறப்பான்னு வயிற்று நீ சுமக்கலையே, வயிற்று நீ சுமக்க ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு. அப்படிதாங்க வாழ்க்கை பூந்தோட்டமாகத்தான் இருக்கும், இல்லை போராட்டமாகத்தான் இருக்கும் என்று நம்பி நாம் வாழ்வதில்லை. வாழ்க்கை நமக்கு கிடைத்த பரிசு, அதை பூந்தோட்டமாகவோ இல்லை போராட்டமாகவோ பார்த்துக் கொள்வது நம் கையில் தான் இருக்கு. வாழ்க்கை ஒரு ஐஸ்கிரீம் மாதிரிங்க, அதை டேஸ்ட் பண்ணாலும் கரையும், வேஸ்ட் பண்ணாலும் கரையும். எதிரினி மாதிரி போராட்டம் நினைச்சு வேஸ்ட் பண்ணாதீங்க, எங்களை மாதிரி பூந்தோட்டம் நினைச்சு டேஸ்ட் பண்ணுங்க, வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக அருமையாக நடக்கிறது. இங்கு நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரையும் கேட்டா தெரியும், வாழ்க்கை பூந்தோட்டமா போரா போராட்டமா அப்படின்னுட்டு. என் மாமியார்கிட்ட போய் அந்த முந்நூறு ரூபா சாரிய முப்பதாயிரம் ரூபா சாரி மாதிரி ஒரு ஷோ பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க என்னோட பயங்கர உஷார். நீ என்ன காலேஜ் போற, எனக்கு எதுக்கு இந்த முப்பதாயிரம் ரூபா சாரி, உனக்கு தேவைப்படும், காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு எதுக்காக கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உஷாராகி அந்த முந்நூறு ரூபா சாரியை திரும்ப எனக்கே கொடுத்தாங்க. இப்ப சொல்லுங்க, வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டமா? நம்ம இந்த வாழ்க்கையில எல்லாரையும் திருப்திப்படுத்துறதுக்கு எவ்வளவு போராடுறோம் சொல்லுங்க. நிச்சயமா வாழ்க்கை பூந்தோட்டம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய மனசாட்சியை தொட்டு நீங்க சொன்னீங்கன்னா தெரியும்.
இந்த நிகழ்ச்சியினை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த லயன்ஸ் இன்டர்நேஷனல் கிளப் நிர்வாகத்திற்கும் மற்றும் எனக்கு பேச வாய்ப்பளித்த என் குருநாதர் மற்றும் நடுவருமான திரு நெல்லை சுப்பையா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சூப்பர் மார்க்கெட்ல போராட்டம், கறி கடையில போராட்டம், ஏன் சார் மளிகை ஷாப்ல கூட போராட்டம் தான் சார். வயதான பின்பு உடல் உபாதைகளோடு போராட்டம், இறுதியாக மரணத்தோடு போராடி முடிகின்ற அந்த வாழ்க்கையிலே மின்னலை போல வந்து போகின்ற பூந்தோட்டத்தை கொண்டாட எங்களுக்கு மனமில்லை நடுவர் அவர்களே, எங்களுக்கு மனமில்லை. எத்தனை இளைஞர்கள் இங்க சாகரான் தெரியுமா சார்? முப்பத்தி ரெண்டு வயசுல வாழ்க்கை முடிஞ்சு போகுது தெரியுமா? கேட்டா மாரடைப்புன்றாங்க. உங்கள் இசிஜி சோதனைக்குள்ளெல்லாம் அந்த இளைஞனின் இஎம்ஐ வேதனைகள் ஒரு நாளும் படம் பிடித்து காட்ட முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன்,
பாத்தீங்களா எத்தனை பேர் இஎம்ஐ வாங்கியிருக்காங்க பாருங்க.
உண்மைங்கய்யா. இருக்க வீடு இல்லாமல் சாலை ஓரம் கொசு வலையை விரித்து தூங்கு கொண்டிருக்கிறார்களே, அந்த மனிதனிடம் போய் கேளுங்கள், வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டமா என்று. தன் குடும்பத்தை விட்டுவிட்டு ராணுவத்திலும் அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் ஒவ்வொரு ஆண்களிடம் கேட்டு பாருங்கள், வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டமா என்று. அப்பார்ட்மெண்ட் வாசலிலும் ஏடிஎம் வாசலிலும் பள்ளி கல்லூரி வாசலிலும் நிற்கின்ற செக்யூரிட்டியிடம் போய் கேளுங்கள், வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டமா என்று. தினமும் காலை நம் வீட்டருகில் வந்து விசிலடித்து நாம் தரும் குப்பை கூடைகளை வாங்கி கொண்டு செல்கிறார்களே தூய்மை பணியாளர்கள், அவர்களிடம் போய் கேளுங்கள் வாழ்க்கை போராட்டமா பூந்தோட்டமா என்று. அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்களோ அதுதான் இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது மாதிரி நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் இருக்கலாம். எல்லா இடத்துலையும் போராட்டம் இருக்கும். போராட்டம் எங்கதான் இல்லை. அதனாலதான் நம்ம ஊர்ல பாருங்க, திருமணத்தப்போ அந்த ரெண்டு சுண்டு வரல ஒண்ணு சேர்ப்பாங்க, பார்த்திருக்கீங்களா?
ரெண்டு சுண்டு விரல் ஏன் ஒண்ணு சேர்க்கிறாங்க? இந்த விரலுக்கு ஒரு சக்தி இருக்கு, நான் அப்படிங்கிறது. இது சுட்டி காட்டக்கூடிய விரல். இது வந்து டேஸ்ட் பாக்குறதுக்கு இது மோதிர விரல். இது எதுக்குமே யூஸ் பண்ணிருக்க மாட்டோம். சின்ன வயசுல எல்கேஜி யூகேஜியில் யூஸ் பண்ணிருப்போமே தவிர அதுக்கப்புறம் இது யூசேஜே கிடையாது இதுல. ஆனா இது குறை. ஆனால் அதை தாண்டி இருக்கிற பூந்தோட்டங்களை நாம் பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு தந்த நம்முடைய ராஜன் ஐயா அவர்களுக்கும் இருந்து கேட்ட அத்துணை பேருக்கும் எங்களுடைய நன்றி காணிக்கையாக்கி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சுப்பையா அவர்களே ரொம்ப அழகா தீர்ப்பு சொன்னார். போராட்டத்தை எல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெற்றால்தான் வாழ்க்கை பூந்தோட்டமாகும். போராட்டமும் தேவை, வாழ்க்கை பூந்தோட்டம் ஆவதும் தேவை. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு வாழ்க்கை பூந்தோட்டம் பூந்தோட்டம் ஆவது. ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் நீங்க எல்லாம் வந்திருக்கிறது. அதுவும் வந்து பெண்கள் வந்திருக்கிறது இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சி. லயன்ஸ் கிளப் மீட்டிங்னா இப்படிதான் இருக்கணும்ன்ற ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கு நம்ம எம்ஆர்எஸ் பிடிஜால உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ நான் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன், இதே மாதிரி பொங்கல் அப்போ ஒரு பட்டிமன்றம் நடத்துவோம். அதுக்கப்புறமா வந்து தமிழ் தமிழ் வருட பொறுப்பாப்போம் ஒரு பட்டிமன்றம் நடத்துவோம். எங்களோட வெற்றியை நீங்களாம் வந்ததுதான். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மூன்று சங்கங்களின் நிர்வாகிகளே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். போராட்டம் தான் பூந்தோட்டம்னு சொன்னாங்க. இது போராட்டம் இல்ல, சும்மா ஒரு நெருப்பு. இந்த மாதிரி கூட்டங்களை பார்த்து நம்ம மாவட்டத்துல ரொம்ப நாளாச்சு. இனிமேல் இந்த மாதிரி கூட்டம் நடக்கும். கூட்டம் நடந்தாதான் புது மெம்பர் சேர்க்க முடியும். ஆக்டிவான மெம்பர் ஆகணும்னா இந்த மாதிரி கூட்டங்கள் போடணும், டூர் போகணும், ரெண்டாவது வந்து சேவைகள் செய்யணும். செஞ்சாதான் நம்ம மாவட்டம் வந்து வளர்க்க முடியும். அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகை தந்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.